என்னை பேச வைத்து தாக்கும் பேச வைக்கும் தந்தைக்கும் தமிழுக்கும் முதற்கண் வணக்கத்தோடு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Puthuvai Thamizhan. Okay, என்னன்னு சொன்னா, இந்த வாழ்க்கையில வந்து நீங்க ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கணும் என்று சொன்னா முதலாவது விஷயம் நீங்க அதை நம்பணும். அப்படி நீங்க அந்த விஷயத்தை நம்பினா மட்டும்தான் அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு கொஞ்சமாவது வாய்ப்பு இருக்கு. நூறு பர்சன்டேஜ் இல்லை தௌசண்ட் பர்சன்டேஜ் நம்பணும். அப்படி நீங்க நம்பக்குள்ள உங்களோட மூளை நீங்க அந்த விஷயத்தை அடைகிறதுக்கான ஐடியாஸ், வழிகள் என்னென்ன செய்யணும்ன்றதை உங்களுக்கு சொல்லி தந்து கொண்டே இருக்கும். அப்படி அது கிடைக்கும் என்ற முழு நம்பிக்கையும் ஆர்வமும் உங்களுக்கு இருந்துச்சு என்று சொன்னா அந்த விடயம் அது ஒரு லவ்வாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய எய்மாக இருக்கலாம், உங்களோட பேஷனாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு பொருளாக கூட இருக்கலாம். நீங்க அப்படி நம்புற நேரத்துல இந்த பிரபஞ்சமும் சரி உங்களோட மூளையும் சரி, நீங்க அந்த விஷயத்தை அடையிறதுக்கு உங்களுக்கு என்னென்ன வழி, அடுத்தடுத்து நீங்க என்னென்ன செய்ய வேணும்ன்ற வழிகளை திறந்து காட்டிக்கொண்டே இருக்கும். அதனால முதலாவது விஷயம், நீங்க கிடைக்கும் அல்லது இந்த பொருள் கிடைச்சா எனக்கு என்னென்ன நடக்கும், கிடைச்சா நான் எப்படி எவ்வளவு சந்தோஷமா இருப்பேன்ன்றதை நீங்க ஒவ்வொரு நாளும் திங்க் பண்ணி கொண்டே இருக்கணும். அதை உங்களோட ஆழ் மனசுல நீங்க பதிய வைக்கணும். அப்படி இது நடந்துடுச்சு அல்லது நடக்க போகுது, கண்டிப்பா நடக்கும் என்று சொல்லி உங்களோட ஆழ் மனதுல நீங்க பதிய வச்சுட்டீங்கன்னு சொன்னா அது கண்டிப்பா நடக்கும். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. வேணுமெண்டா ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க ஒரு விஷயம் உங்களுக்கு வேணுமென்று சொன்னால் அதை நூறு இல்லை தௌசண்ட் பர்சன்டேஜ் நீங்க கண்டிப்பா நம்பி ஆகணும். நம்புனா, அதாவது இது வந்து ஒன்றும் மெஜிக் இல்லை. நீங்க நம்பக்குள்ள உங்களோட மூளை அதுக்கு பழகும், அதுக்கு என்ன செய்யணும்ன்ற அடுத்தடுத்த வழிகளை உங்களுக்கு காட்டிக்கொண்டே இருக்கும். இதுதான் ரியாலிட்டி. ஸோ உங்களோட ஆழ் மனசுல அதை பதிய வைங்க. உங்களுக்கான வெற்றி, உங்களுக்கான லவ்வாக இருக்கட்டும், ஏதோ நீங்க நம்புற, கிடைக்க வேணும் என்று நம்புற அந்த விஷயம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். நீங்க தேடுகின்ற அந்த விஷயம் உங்களையும் தேடிக்கொண்டே இருக்கும், நீங்கள் அந்த விடயத்தில் நம்பிக்கை வைத்தால் மட்டும். எனவே அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரைக்கும் நான் உங்கள் Puthuvai Thamizhan. நன்றி, வணக்கம்.